எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரேகா பானு. என் ஹஸ்பண்ட் டூ ஜி வழக்கில் சூசைட் பண்ணிக்கிட்ட சாதிக் பாஷாவோட ஒய்ஃப் நான். இந்த எட்டு வருஷமாக எனக்கு வந்து நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணியாச்சு, நிறைய த்ரெட்டு அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அது என்னோட என்னையும் கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு கொலை முயற்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு டிஎம்கே பின்னணி காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். இன்னொன்று, என் கணவரோட தற்கொலைக்கு ஷாஹித் பல்வான்ற தொழிலதிபர் ஸ்டாலினும் மீட் பண்ணதை இவர் வாக்குமூலமாக சிபிஐல கொடுத்துருக்காங்க. அதனால வந்த ப்ரெஷரும் காரணம். இப்போ அதே இது நானும் சொல்லிடுவேன் அப்படின்ற ஒரு இதில் தான் எனக்கும் கொலை மிரட்டல் இதெல்லாம் வருதுன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதுக்காக நான் ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்கேன். குடியரசுத் தலைவரை சந்திச்சு மனு கொடுத்துருக்கேன். அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா இந்த எட்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு நிறைய பொய் கேஸ் போடுறது, நிறைய கம்ப்ளைண்ட் வேணும்னே கொடுக்கறது. என் பொய் கேஸ் கொடுத்து என் தம்பியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க, நிறைய அவனை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய கொடுமை பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கு எல்லாமே வந்து டிஎம்கேல இருக்க ஒருத்தர் சப்போர்ட் பண்றாங்கன்றது எனக்கு நான் நினைக்கிறேன். அப்படி என்னோட சொந்த கம்பெனி, நானும் என் ஹஸ்பண்டும் ஆரம்பித்த company green house promoters private limited. ஆனால் அதை வந்து மினிஸ்டரோட ஆளுங்க அந்த கம்பெனி நல்லா இருக்கிறத பார்த்து தான் அவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணி உள்ளவே வந்தாங்க. ஆனால் என்கிட்ட இருந்து அவங்க அந்த கம்பெனியை எடுத்துக்கிட்டாங்க. அதே நான் போராடி தான் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போது அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட நினைவு நாளுக்கு நான் கொடுத்த ஒரு விளம்பரம் கூடா நட்பு கேடாய் முடியும், உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க என்னையும் ஒரு கொலவெறியோட தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு வந்து இப்படியே போயிட்டு இருந்தா நானும் என் குழந்தைங்களும் நாங்களும் தற்கொலை பண்ணிக்குவோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் நேற்று நான் போய் ஜனாதிபதி அவங்கள பார்த்து மனு கொடுத்துருந்தேன். அவர் பதினஞ்சு இருபது நிமிஷம் ரொம்ப கருணையோட நடந்துக்கிட்டாங்க. பொறுமையா உட்காந்து சொல்றதை கேட்டுக்கிட்டு, ஒன்றும் நீங்கள் இதுக்காக பயப்படாதீங்க, நாங்கள் நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ரொம்ப எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரி உங்களை சந்திக்கணும்னு நான் வெளில வந்தேன். காவல்துறை ஆணையர் அவங்களும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அவரோட பாதுகாப்பு அவங்க இதில் இல்லைன்னா இவ்வளோ நாள் நான் உயிரோடவே இருந்திருக்க முடியாது, நாங்கள் என்னைக்கோ செத்துருப்போம்.
உங்களுடைய கணவருடைய கொலைக்கு யார் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
தற்கொலை, கொலை இல்லை. அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் இருந்தது. அவர் வந்து ஸ்டாலின் அவர்களும் ஷாஹித் பல்வா அவர்களும் சந்திச்சதை அவர் சிபிஐல சொல்லியிருக்காரு. அதனால அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருந்தது. இதை அவர் சிபிஐல சொல்லிட்டாரு அப்படின்னா அதுக்கு ஒரே சாட்சி இவர் மட்டும் தானே.
இப்போ பள்ளிக்கரணையில உங்க கார் மீது தாக்குதல் நடந்துன்னு வந்து ஒரு லாஸ்ட் டைம் வந்து கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க இல்லையா கமிஷனர்ல? அப்ப யார் தாக்குதல் நடத்தினான்னு கேட்கும்போது யாருன்னு தெரியல, அன்னோன்னு சொன்னீங்க. இப்ப மினிஸ்டருடைய ஆளுன்னு சொல்றீங்களா, யாரு?
இல்ல டி அப்பவுமே நான் டிஎம்கே ஆளுங்கன்னு தான் நான் சொல்லியிருந்தேன்.
எதுங்க?
அப்பவுமே நான் திமுக ஆளுங்கன்னு தான் நான் சொல்லியிருந்தேன்.
இல்ல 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 அன்னைக்கு நீங்க கொடுக்கப்பட்ட புகார்லயே இருக்கு, யாரு கார் காரணம் யார் வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க பார்க்கலன்னு தான் சொன்னீங்க.
சம்பந்தப்பட்ட ஆள் யாருன்னு எனக்கு இப்பவும் தெரியாது, அவங்களோட ஃபேஸ் தெரியாது, அவர் எப்படி
சரி,
பின்புலம்
இருப்பாருன்னு தெரியாது. அதோட பின்புலம் பத்தி தான் நான் சொன்னேன்.
இல்ல இப்ப பின்புலத்துல யார் இருக்காங்க? மினிஸ்டர் சொல்றீங்களா, யாரை சொல்றீங்க?
ஆ ராசாவை தான் சொல்றேன்.
மேடம், உங்க ரா இப்ப உங்க கணவர் வந்து ராசாவோட ஒரு நட்போட இருந்திருக்காரு. இறந்த பிறகு உங்களை வந்து சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்காரா ராசா?
இல்ல,
இப்ப குடியரசுத் தலைவர் சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன? இதோட பின்புலம் என்ன?
டூ ஜி வழக்கை பத்தி திரும்பவும் மறு விசாரணை பண்ணணும் அப்படின்றதுக்காகவும், என் ஹஸ்பண்டோட டெத்தோட என்கொயரி நடந்தது இல்லைங்களா, அதுக்கு திரும்பவும் விசாரணை வேணும் அப்படிங்கிறதுக்காக
டூ ஜி வழக்குல உண்மையிலே என்ன நடந்துச்சு? உங்களுக்கும் உங்க கணவருக்கும் தெரிஞ்ச உண்மைகள் என்ன மேம் அதை பத்தி?
திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து ஷாஹித் பல்வாவை சந்திச்சாங்க. இது வந்து என் கணவருக்கு தெரியும். அவரு அதை சிபிஐ என்கொயரியில சொல்லியிருக்காங்க.
மேடம், இப்ப தொடர்ந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு முறை இப்ப கார்ல வச்சு தாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி வேற ஏதாவது தாக்குதலோ இல்ல மிரட்டல் போன் தொலைபேசி மூலமா?
நிறைய மொட்டை கடுதாசி வந்திருக்கு, நிறைய பொய் வழக்குகள் வந்திருக்கு, நிறைய மொட்டை கடுதாசி வந்திருக்கு.
இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய பொய் வழக்குகள்.
கம் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. குமார், கௌதம், திருச்சி நியூமன் ஒரு மூணு பேர், அவங்க மூணு பேரும் மினிஸ்டரோட கையாளுங்க. அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க ரொம்ப வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்டேஷன்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கடிதங்கள் வரும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அது ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஸ்டேஷனாக அலைய விடுற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாமே அவங்க வந்து ஒரு மறைமுகமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கார் கண்ணாடியை உடைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது நேரடியாக தாக்குற மாதிரி இருந்தது.
இப்போ நீங்க வந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு அன்னைக்கு வந்தீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி கார் அடிபட்டுச்சு, அந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு அவங்க பாதுகாப்பு போலீஸ் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
அதையும் மீறி இப்ப திடீர்னு குடியரசுத் தலைவரை போய் சந்திச்சு பாதுகாப்பு கேட்டிருக்கீங்க, அது என்ன காரணம்?
அது என்னோட இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அவரை போய் பார்த்து அவரும் ரொம்ப கருணையாக பேசி பாதுகாப்பு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போட்ட சம்பந்தம் காமிச்சிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்த த்ரெட் எல்லாம் வந்தது கிடையாது. இப்பதான் திடீர்னு இந்த மாதிரி ஒரு பத்திரிகை விளம்பரம் கொடுத்ததுனால எனக்கு வருது அப்படின்னு சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுலயே நான் வந்து இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லி நான் கமிஷனரை பார்த்து புகார் பண்ணி, அவர் நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்கு, அவங்க அதுக்கு
இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னது என்ன?
சம்மந்தப்பட்டவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
சம்மந்தப்பட்டவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, போலீஸ் பாரா வந்தாங்க, அதெல்லாம் நான் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருந்தேன்.